குடும்ப கஷ்டத்தால் பெற்றோருக்கு தெரியாமல் மும்பைக்குச் சென்று சாதித்துக் காட்டிய தமிழன். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நாகலாபுரம் என்கிற கிராமத்தில் ஒரு ஏழைக் குடும்பத்தில் 1973இல் பிறந்தவர் பிரேம் கணபதி. 7 குழந்தைகளில் ஒருவர் அவர். 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்த அவருக்கு பிரத்யேக திறமைகள் எதுவும் கூட இருக்கவில்லை. வறுமை அந்த கிராமத்திலிருந்து அவரை சென்னைக்கு துரத்தியது. மாத வருமானம் சுமார் 250 ரூபாய் மட்டுமே கிடைக்க முடிந்த சில்லறை எடுபிடி வேலைகள் செய்து பிழைத்து வந்தார். அதையும் முடிந்தவரை சேமித்து கிராமத்தில் இருக்கும் தன் பெற்றோருக்கு அனுப்பி வைப்பார். அப்போது பழக்கமான ஒருவன் மும்பையில் 1200 ரூபாய் மாத வருமானத்தில் வேலை தயாராக இருக்கிறது என்று சொல்ல, வீட்டுக்கு கூட தெரிவிக்காமல் அந்த ஆளுடன் பிரேம் கணபதி 1990ஆம் ஆண்டில் மும்பைக்கு ரயிலில் பயணமானார். மும்பையில் பாந்த்ரா ரயில் நிலையத்தில் அவருடைய சட்டை பையிலிருந்த முழு சேமிப்பான 200 ரூபாயை திருடிக் கொண்டு கூட வந்தவன் மாயமாய் மறைந்து விட்டான். அப்போது தான் ஏமாற்றப்பட்டுவிட்டோம் என்கிற உண்மையை பிரேம் கணபதி உணர்ந்தார். 17 வயதில் கையில் நயாபைசா இல்லாமல், பாஷையும் தெரியாமல், தெரிந்தவர்களும் யாரும் இல்லாமல் அனாதரவாய் நிற்பது கடுமையான துர்ப்பாக்கியம் அல்லவா? பிரேம் கணபதி மேல் பரிதாபப்பட்ட ஒருவர் திரும்பி சென்னைக்குப் போக டிக்கெட் வாங்கிக் கொடுக்க முன் வந்தார். ஆனால் தோற்ற மனிதனாய் சென்னைக்குத் திரும்ப பிரேம் கணபதிக்கு மனம் வரவில்லை. மும்பையில் மாஹீம் பகுதியில் ஒரு பேக்கரியில் பாத்திரம் கழுவும் வேலை கிடைத்தது. மாதம் 150 ரூபாய்தான் சம்பளம் என்றாலும் இரவு அந்த பேக்கரியிலேயே தூங்க இடம் கொடுத்ததால் அந்த வேலைக்குச் சேர்ந்து கொண்டார் பிரேம் கணபதி. சில மாதங்களில் டீக்கடையில் டீ விற்கிற பையனாய் முன்னேறினார். சுறுசுறுப்பும் முகமலர்ச்சியுடன் பழகுகிற தன்மையும் கொண்ட பிரேம் மற்ற டீ விற்கும் பையன்களை விட 3 மடங்கு அதிகமாக டீ விற்று வியாபாரத்தை பெருக்கினார். நாள் ஒன்றுக்கு 1000 ரூபாய் அளவுதான் ஒருவரே டீ கடைக்குச் சம்பாதித்துக் கொடுத்தார். ஒரு வாடிக்கையாளர் அதை பார்த்துவிட்டு ஒரு டீக்கடைக்குத்தான் முதல் போடத் தயார் என்றும் பிரேம் கணபதி டீக்கடையை நடத்தினால் வரும் இலாபத்தில் பாதி பாதி எடுத்துக் கொள்ளலாம் என்றும் சொன்னார். பிரேம் கணபதி ஒத்துக்கொள்ளவே புதிய டீக்கடையை துவக்கினார்கள். பிரேமின் திறமையால் வியாபாரம் மிக நன்றாக நடந்தது. ஈலாபம் அதிகமாகிக் கொண்டு வருவதை பார்த்தவுடன் இத்தனை பணத்தை இவனுக்கு தரவேண்டுமா என்று முதல் போட்டவருக்கு பொறாமை ஏற்பட்டது.
அவர் பிரேம் கணபதியை டீக்கடையில் இருந்து விலக்கிவிட்டு சம்பளத்துக்கு இன்னொருவரை வைத்துக் கொண்டார். மறுபடியும் ஏமாற்றப்பட்டாலும் மனம் தளராத பிரேம் கணபதி ஒரு கைவண்டியை நாள் ஒன்றுக்கு ரூபாய் 100 வாடகைக்கு எடுத்து அதுவரை சேர்த்திருந்த ரூபாய் 1000 வாடகைக்கு ஸ்டவ்வும் பாத்திரங்களும் வாங்கி வாஷி ரயில் நிலையம் எதிரில் இட்லி தோசை விற்க ஆரம்பித்தார். மிக சுத்தமாக இடத்தை வைத்துக்கொண்டு மிக ருசியாக இட்லி தோசைகளை சமைத்துக் கொடுத்த அவருடைய அந்த சிறிய கைவண்டி தோசைக்கடை நாளடைவில் பிரபலமாகியது. பிறகு கைவண்டியை விட்டு ஒரு கடையையே வாடகைக்கு பிரேம் எடுத்துக்கொண்டார். அதற்கு Dosa Plaza என்று பெயரிட்டார். அவருடைய தோசா பிளாசாவை தேடி நாளடைவில் தூரத்தில் இருக்கும் வாடிக்கையாளர்களும் வர ஆரம்பித்தார்கள். மிக நல்ல வருமானம் வர ஆரம்பிக்கவே சைனீஸ் உணவு வகைகள் செய்யும் கடை ஒன்றையும் பக்கத்தில் வாடகைக்கு எடுத்துக்கொண்டார். அது தோல்வியடைந்தது. அதனால் அதை விட்டுவிட்டு தோசையிலேயே பல பல வகைகளை அறிமுகப்படுத்தி கடையை விரிவுபடுத்தினார். அவருடைய மெனுவில் 108 வகை தோசைகள் இருந்தன. வாடிக்கையாளர்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் ருசி, சேவை, விதவிதமான தோசை வகைகள், சுத்தம் இருந்ததாலும் தரத்தை எப்போதும் உயர்வாகவே தக்க வைத்திருந்ததாலும் அவர் வியாபாரம் செழிக்க ஆரம்பித்தது. இன்று இந்தியாவில் 45 தோசா பிளாசாக்கள் பிரேம் கணபதிக்கு உள்ளன. அது மட்டுமல்லாமல் துபாய், நியூசிலாந்து முதலான 10 வெளிநாடுகளில் கூட கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 30 கோடிக்கும் மேற்பட்ட மதிப்புள்ள சொத்துக்கு அதிபதியாகவும் பிரேம் கணபதி இருக்கிறார் என்ற செய்தியை படிக்கையில் முயற்சி திருவினையாக்கும் என்ற வள்ளுவன் சொன்னது முற்றிலும் உண்மை என்று தோன்றுகிறதல்லவா? பிரேம் கணபதிக்கு துரதிருஷ்டம் ஆரம்பத்தில் குடும்ப வறுமையில் வந்தது. அடுத்தது மும்பைக்கு அழைத்துப் போனவனால் வந்தது. அடுத்தது லாபத்தில் பாதி தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றிய ஒரு வியாபாரியால் வந்தது. ஒவ்வொரு முறையும் எல்லாம் இழந்து போக நேர்ந்தது. பிரேம் கணபதியின் வாழ்க்கை பல பேருக்கு பாடமாக உள்ளது. விதி கூட தன் சதியால் கதிகலங்கிப் போகாதவனை ஒரு கட்டத்திற்குப் பின் சிலாகித்து உயர்த்தியே விடுகிறது. அதனால் விதி சதி செய்யும் போது தளராமல் தாக்குப்பிடியுங்கள். சிந்தித்து செயல்படுங்கள். ஒன்று சரிபடாவிட்டால் பாடம் படித்துக்கொண்டு வேறு விதமாக முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து முயன்று கொண்டே இருங்கள். ஒரு நாள் விதியும் உங்கள் விசுவாசியாக மாறும்.